நாம் கணவனோடு வாழுகிற பொழுது கணவன் அவருடைய முழுமையான நிலை நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிற மட்டும்தான் நமக்கு தெரியும். அவர் வெளியில என்ன கஷ்டப்படுறாரு, வெளியில எப்படி சஞ்சலப்படுறாரு என்பதெல்லாம் மனைவிமார்கள் சில பொழுது அதை தெரிய தெரிய வாய்ப்பில்லை. ஏன் சில தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆணை பொறுத்தவரை ஆணுடைய உளவியல் எப்படின்றா தாய்மார்களே சகோதரிகளே நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு ஆணை பொறுத்தவரையில் இருபத்தைந்து வயது வரை அவனுடைய வாழ்க்கை ஒன்று, இருபத்தைந்து சராசரியா சாதாரணமா பொதுவா இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட வயதுக்கு அப்பால் அவனுடைய வாழ்க்கை வேறு. அப்படின்னா என்ன? திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால ஒரு வாழ்க்கை, முடிச்ச பின்னால ஒரு வாழ்க்கை. திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால அவன் உலகத்துல அவன் என்ன நினைச்சாலும் செய்வான், என்ன நினைச்சாலும் செய்வான். அது யாருக்கு வேணாலும் அடிப்பான், யாருக்கு வேணாலும் ஏசுவான். ஒரு கம்பெனிக்கு போவான், வேலை ஒழுங்கா நடக்குது இல்லையா, அல்லது கூட வேலை வாங்கினா பொஸ்ஸுக்கே கையை நீட்டிட்டு அப்படி தகாத வார்த்தைகள் ஏசிட்டு கன்னத்துல அடிச்சுட்டு ஓடி வந்துடுவான். ஆனா இதுதான் அவனுடைய வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல். எப்ப அவன் திருமணம் முடிச்சுட்டானோ, எப்ப அவனுக்குன்னு மனைவி வந்துட்டாலோ, எப்ப அவளுக்குன்னு ஒரு புள்ள, ஒரு வயசு புள்ள வந்துட்டாலோ, அப்ப அவனுடைய எண்ணம் சிந்தனை எல்லாம் வாடாண்டு கூப்பிடும் பொழுது, போடாண்டு கூப்பிடும் பொழுது, இந்த இடத்துல சொல்றது பொருத்தம் இல்லை, நாயேன்னு சில நேரத்துக்கு கூப்பிட்டு அதை செய்யறான்னு சொல்லும் பொழுதெல்லாம் அவன்கிட்ட மனசு பத்தும். அவன் எல்லாம் பல பேருக்கு அடிச்சிருப்பான், ஏசிருப்பான். அப்படியே அவனுடைய கோபம் தலைக்கேறும், அப்படி நரம்புகள் எல்லாம் அப்படியே புடைச்சு போகும், அடிக்கடி ஏசணும்னு நினைப்பான். ஆனா அவனுடைய சிந்தனையில வாரதெல்லாம் பால் குடிக்கிற ஒரு வயசு பிள்ளை, நான் இந்த தொழில் இல்லாம போச்சுன்னா ரெண்டு நாள் நான் பசியோட பட்டினியோட இருப்பேன், என் பிள்ளைக்கு என்ன செய்யறது, என் மனைவிக்கு நான் என்ன செய்யறது, அந்த ஒரே ஒரு சிந்தனையினால் காலையில் எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரை படாத பாடுபடுவான். ஆனா இந்த ஒரு விஷயத்தையும் மனைவியிடம் சொல்ல மாட்டான், பிள்ளைகள்கிட்ட காட்டிக்கொள்ள மாட்டான். காலையில போகும்போது போற வேலை போற வேகம் வேறு, வரும்போது வார வேகம் வேறு. வீட்டுக்குள்ள வந்து யோசிச்சிருப்பான். மனைவி நினைப்பா, என்னப்பா என்னோட இவர் பேசுறாரு இல்ல, வந்தாலும் யோசனை, வெளியே போனாலும் யோசனை. ஆனா அவனுடைய யோசனை எல்லாம் உன்னை பத்தி தான். பதினாலு பதினஞ்சு ம மணத்தியாலும் உன்னை பத்தி யோசிச்சு வீட்டுக்கு வந்து உன்னை பத்தி உன்னை பிள்ளைய பத்தி தான் யோசிக்கிறாள். சில பொழுது மனைவி அதை புரிந்து கொள்ளாமல் திட்டுவாள், ஏசுவாள். அவளை வச்சுக்கொண்டே போன் எடுத்து, அம்மா என்ன மாப்பிள்ளை உங்களோட மா உங்களோட உங்களோட மருமகன் ஒரு நாள்ல பேச மாட்டேங்கிறார், ஒரு நாளையில ஒழுங்கா சிரிக்க மாட்டேங்கிறார், எப்படி சிரிப்பார்? அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் இந்த உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். தவறாக எடை போட்டு விடக்கூடாது. எல்லா கணவன்மாரும் ஒரே மாதிரி இல்லை, எல்லா கணவன்மாரும் இயேசுக்குள்ளே இருந்து வேலை செய்யறவங்க அல்ல.